குட்டி மும்பை பெண் ரசிகைக்காக தல தோனி கொடுத்த பரிசு பாராட்டிய ஜாம்பவான் sachin. வான்கடேவில் நெகிழ்ச்சி. ipl இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டி டுவெண்டி cricket தொடரில் ஏப்ரல் பதினான்காம் தேதி நடைபெற்ற இருபத்தி ஒன்பதாவது லீக் போட்டியில் மும்பையை இருபது ரன்கள் வித்தியாசத்தில் நடப்பு சாம்பியன் சென்னை தோற்கடித்தது. மும்பையில் நடைபெற்ற அந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த சென்னை கேப்டன் ருத்துராஜ் அறுபத்தி ஒன்பது, சிவம் துபே அறுபத்தி ஆறு, தோனி இருபது ரன்கள் அடித்த உதவியுடன் இருநூற்றி ஏழு ரன்களை இலக்காக நிர்ணயம் செய்தது. அதை துரத்திய மும்பைக்கு முன்னாள் கேப்டன் ரோஹித் சர்மா கடைசி வரை அவுட்டாகாமல் அதிரடியாக விளையாடி சதமடித்து நூத்தி ஐந்து ரன்கள் குவித்து போராடினார். ஆனால் எதிர்புறம் கேப்டன் பாண்டியா, சூரியகுமார் யாதவ் உள்ளிட்ட முக்கிய வீரர்களை அவுட்டாக்கி இருபது ஓவரில் மும்பைக்கு நூற்றி எண்பத்தி நான்குக்கு ஆறு ரன்களுக்கு கட்டுப்படுத்திய சென்னை தங்களுடைய நான்காவது வெற்றியை பதிவு செய்தது. இந்த வெற்றிக்கு நான்கு ஓவரில் இருபத்தி எட்டு ரன்கள் மட்டும் கொடுத்து நான்கு விக்கெட்டுகள் எடுத்து முக்கிய பங்காற்றிய பத்திரானா ஆட்டநாயகன் விருதை வென்றார். முன்னதாக இந்த போட்டியில் டேரில் மிட்சல் அவுட் ஆனதும் களமிறங்கிய csk அணியின் முன்னாள் ஜாம்பவான் கேப்டன் msdhoni கடைசி நான்கு பந்துகளை மட்டும் எதிர்கொள்ளும் வாய்ப்பை பெற்றார். அதில் சுமாராக பந்து வீசிய மும்பையின் புதிய கேப்டன் ஹர்திக் பாண்டியாவுக்கு எதிராக ஆறு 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 என ஹாட்ரிக் சிக்சர்களை பறக்கவிட்ட அவர் இருபது ரன்களை ஐநூறு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற ஸ்ட்ரைக் ரேட்டில் குவித்து மாஸ் பினிஷிங் கொடுத்தார். குறிப்பாக இரண்டாயிரத்து பதினொன்று உலகக்கோப்பையில் சிக்சருடன் பினிஷிங் செய்து இந்தியா இருபத்தி எட்டு வருடம் கழித்து கோப்பையை வெல்ல உதவிய அதே மைதானத்தில் தோனி சிக்சர்களை பறக்கவிட்டது மும்பை ரசிகர்களையே கொண்டாட வைத்தது. அப்படி அதிரடியாக விளையாட முடித்ததும் நேரடியாக பெவிலியன் நோக்கி வேகமாக சென்ற தோனி மாடி படிக்கட்டில் பந்து ஒன்று கிடப்பதை பார்த்தார். அதை கையில் எடுத்த தோனி அப்படியே அருகில் நீல நிற ஜெர்சியை அணிந்து நின்று கொண்டிருந்த ஒரு குட்டி மும்பை பெண் ரசிகரிடம் அந்த பந்தை கொடுத்துவிட்டு சென்றது அனைவரையும் நெகிழ்ச்சியடைய வைத்தது. அத்துடன் போட்டி முடிந்ததும் ஜாம்பவான் sachin டெண்டுல்கர் தனது முன்னாள் இந்திய கேப்டன் தோனியிடம் கை கொடுத்து சிரித்த முகத்துடன் வெற்றிக்காக பாராட்டினார். மேலும் போட்டி முடிந்ததும் தோனியுடன் தோள் மீது கைப்போட்டு ஜஸ்பிரித் பும்ரா சிரித்த முகத்துடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இப்போட்டியில் அடித்த இருபது ரன்களையும் சேர்த்து csk அணிக்காக ஐந்தாயிரம் ரன்கள் அடித்த இரண்டாவது வீரர் என்ற சாதனையையும் தோனி படைத்தது குறிப்பிடத்தக்கது.